கொடுக்கல. நான் காடு இருக்குது, நான் உனக்கு சம்பாரித்து கொடுக்குறேன்னு ஐயா ஏற்றுக்கிட்டாரு. இப்போ காட்டை பிடுங்கிட்டு தான் அடித்து துரத்துறாங்க.
சாப்பாடு என்னம்மா பண்றீங்க?
சாப்பாடு 10 கிலோ அரிசி கொடுக்குறாங்க டோரில். அதை வச்சு நான் சாப்பிட்டுக்கிட்டு ஏதோ இந்த மாத காசு வருது, 2 பேர்த்துக்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் சாமி.
பசங்க எதுவும் காசு கொடுக்குறது இல்லையா?
யாரும் ஒரு ரூபா கொடுக்குறீங்க இல்லை கண்ணு. எதோ நினச்சி பார்த்து சின்னவங்க கூட ஒரு அரை லிட்டர் பால் வாங்கி தருவான்.
இப்ப என்னன்னு உங்களை ஏமாத்தி வாங்கினானுங்க?
நான் உங்களை நல்லா பார்த்துக்கிறோம், நாங்கள் இருக்கிறோம், பெருப்பம்ட்டார் பிடுங்கிக்குவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தட்டி கொடுத்து ஐயா கிட்ட கையெழுத்து வாங்கிட்டோம்.
எல்லாம் பண்ணிக்கிறேன், செய்கிறேன்,
வந்த கரண்டியும் இன்னொரு பையனுக்கு இல்லைன்னு கையெழுத்து வாங்கிட்டான். இதுதான் சாமி நான் எனக்கு வாங்கி கொடுங்கன்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
எங்க தங்கி இருக்கிறீங்களா நீங்க?
ஆட்டு கொட்டாயில் இருக்கிறேன் சாமி.
ஏன் வீட்டுக்குலாம் போய் படுக்க மாட்டீங்களா?
வீட்டுக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்லை சாமி. அவன் என் வீட்டில் படுக்குவானா, நீ உன் வீட்டுக்கு வரவேணான்னு மேலே போய் 2 வருஷம் ஆகுது.
சரி, உங்களுக்கு என்ன வேணும் இப்ப?
இப்போ என் நிலத்தை வாங்கி தருங்க சாமிங்கிறேன். நாங்கள் இல்லாத நாளைக்கு எடுத்துக்கிட்டோம், இருக்க வரைக்கும் நாங்கள் பார்த்துக்கிறோம்
எடுத்துக்கிட்டோம். நாங்கள் பார்த்துக்க பண்ணிட்டு நாங்கள் எதை பொறுக்கி
உங்க பேர்
சாப்பிட்டுக்கிட்டு.
தின்னுட்டு
சொல்லுங்க.
அப்பு சாமி.
ஐயா இங்க வாங்க, முன்னாடி வாங்க. உங்க பேர் என்னன்னு?
நாங்கன்னு
என் பேர் தனக்கோடி.
விவசாய நிலம் எண்ணித்தாங்க. வந்து அதை பண்ணலாம், இதை பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், பொழைக்கலாம்பா, அப்படி இப்படின்னு சொல்லி தந்திரம் பண்ணி ஏமாற்றி பிடிங்கிட்டு விட்டுட்டான். கையெழுத்து போட்டேன், கரையும் பண்ணி கொடுத்துட்டேன், எல்லாம் பார்த்துக்கிறேன்னு சொன்னான்.
நீ ஹைகோர்ட்டு கூட போய் பாருங்க.
இப்போ ஹைகோர்ட்டு கூட நீ போய் என்ன பண்ணுறீ பண்ணுங்கிறான். நான் ஹைகோர்ட்டுக்கு போகிறதுக்காக எனக்கு சத்துக்குது, இன்னுமாலும் சத்து இல்லை, எனக்கு இப்போ தடுமாட்டம் வந்துடும். எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு 2 மாதம் படுத்துக்கிட்டேன். மறுபடியும் மாத்திரை மருந்தில் தான் ஊசி கீசியும் போட்டு நல்லா இருக்கிறேன், போய் தடுமாறி திரியிறேன். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து இப்போ அடித்து துரத்திக்கிட்டு பண்ணுறான்.
சாப்பிடலாம் என்னங்க பண்றீங்க?
சாப்பாடு 10 கிலோ அரிசி கொடுக்குறாங்க.
எங்க யாரு?
டோரில்
பசங்களாம் சோறு போடுறது இல்லையா?
இல்லை இல்லை இல்லைப்பா, இல்லை, அதெல்லாம் கிடையாது, காசும் இல்லை.
ஏன் சோறு போடுறது இல்லையா? காசு ஏதாவது கொடுக்குறானுங்களா? எங்க தான் தங்கி இருக்கிறீங்க?
இதான் ஆட்டுக்குட்டாயில் தான் இருக்கிறோம். ஒரு சாலை சின்ன சாலையை போட்டு அதில் ஆட்டுக்குட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன். அதில் படுத்துக்கும் பொழுதாவுனா நாய் பிடிச்சி விடுமுன்னு அதுலேயும் படுத்துக்கிட்டு அதுலேயும் சேவனம் பண்ணிக்கிட்டு அந்த
என்ன சொல்லி ஏமாத்தி வாங்கினா நிலத்தை?
நிலத்தியா உனக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு தரேன், என்ன பண்ணுறீங்களோ பண்ணுறேன், எல்லாம் நம்ம நிலம்தான், நம்ம சொத்து தான் அப்படின்னு சொன்னான்.
சரி,
அப்படின்னு சொல்லும்போது ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு இப்போ எங்க சொத்து தான் வேணுங்கன்னு.
என்ன வேணும் உங்களுக்கு? சரி, ஓகே சார். உங்க பேர் சொல்லுங்கய்யா.
அப்புசாமி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.